ரஷ்ய பகுதிகள் மேல உக்ரைனோட ஹைமார்ஸ் யூனிட்ஸ் நடத்தின ஒரு தாக்குதல்களில் நான்கு ஹெலிகாப்டர்ஸை ஒரே நாளில் ரஷ்யா இழந்தாங்கன்றத நேற்றைய ஒரு செய்தியில பார்த்திருந்தோம். இப்போ இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா ரஷ்யா பண்ண ஒரு சம்பவத்துல உக்ரைன் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்ச இந்த மூன்று வருடங்களா நடந்துட்டு இருக்கக்கூடிய யுத்தத்துல ஒரே நாள்ல சந்திச்ச ஒரு மோசமான மிசைல் அட்டாக்கா இது மாறி இருக்குன்னு சொல்லலாம். அப்படின்னா அளவுக்கு அதிகமான எண்ணிக்கைகளை உக்ரைன் ரஷ்யாவோட தாக்குதல்களை தாங்கியிருக்காங்களான்னு பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. அப்படின்னா என்னதான் இந்த இடத்துல நடந்திருக்குன்னு பார்த்தோன்னா ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் இந்த இடத்துல ரஷ்யாவால பண்ணப்பட்டிருக்கு. இதுல ஒண்ணுத்துல நேரடியாக எஸ்யூ ஐம்பத்தி ஏழு களமிறங்கி உக்ரைனோட ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே கேட்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள். இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை ஆக்கி Tamil Pokkisham T P Trendings. முதல்ல நடந்திருக்கக்கூடிய சம்பவத்தை பார்த்தோன்னா ஜாப்ரோசிஷியா பகுதியை தாண்டி இது வரைக்கும் ரஷ்யா முன்னேறி போகலன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னைக்கு, அதாவது நேற்று நைட்டு நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த பேட்டில் மேப்பையே கொஞ்சம் மாற்றக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, உக்ரைனோட ஆர்சனல், ஏர் ஆர்சனலை பொறுத்த வரைக்கும் மிக் இருபத்தி ஒன்பது விமானங்களுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. ஏன்னா நாற்பது விமானங்கள் வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாசம் அவங்க கிட்ட இருந்துச்சு. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இதுல மாறுதல்கள் ஏற்படுத்தப்பட்டு இருந்தாலும் கடந்த ஒரு ஆறு மாதத்தோட கணக்கெடுத்து பார்த்தோன்னா பதினான்குக்கும் அதிகமான மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்கள் ஆறு மாசத்துல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இதுல அதிகமா ரஷ்யாவால அழிக்கப்பட்ட முறைன்னு பார்த்தோன்னா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பயன்படுத்தியும் சில இடங்கள்ல வான்வழி தாக்குதல் மூலியமாகவே விமானங்கள்ல இருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள் மூலியமாவே அழிக்கப்பட்டிருக்கிறது அடங்கும். ஆனா இதுல இந்த விமானங்கள் மூலியமா அழிக்கப்பட்டிருக்க அந்த சில விமானங்களை எடுத்து பார்த்தோம், இல்ல அந்த சில சம்பவங்களை எடுத்து பார்த்தோம்னா ஒரு கன்ஃபியூஷன் ஆனது இருந்துட்டே இருந்துச்சு. இது வரைக்கும் அதுல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பயன்படுத்தப்பட்டிருக்கா, இல்ல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மாதிரி எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கான்னு முதல் முறையா எஸ்யூ ஃபிஃப்டி செவன் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான அந்த ஆதாரங்கள்ன்றது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வெளியில கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. கேட்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இல்ல கேட்கறதுக்கே ரொம்ப புதுசா இருக்கா? அதுக்கான காரணங்களையும் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்றதை பார்த்துடலாம். நேத்து நள்ளிரவுல ரஷ்யன் பொசிஷன்ஸ் மேல, குறிப்பா சொல்லணும்னா இந்த ஜாப்ரோசிஷியா பகுதியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த யுத்தத்துல ரஷ்யர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை பண்ணுறதுக்காக இந்த மிக் இருபத்தி ஒன்பது விமானங்கள் ரொம்பவே அதிகமான உயரத்துல பறந்திருக்கு. பொதுவாக ஒரு ரேடார்ல இருந்து அவாய்ட் ஆகணும், இல்ல பொதுவாக ஒரு ரேடாரை விட்டு வெளியில பறக்கணும்னா இருக்கிறது ரெண்டே ரெண்டு பாசிபிள் கண்டிஷன்ஸ் தான். ஒன்று, அதிகப்படியான உயரத்துல பறக்கணும், அப்படி இல்லையா ரொம்ப தாழ்ந்த உயரத்துல தரையில இருந்து வெறும் ஒரு நூறு மீட்டருக்கு குறைவான உயரத்துல பறக்கணும். இது மட்டும்தான் ரேடாரோட கண்கள்ல இருந்து மறைஞ்சு போகிறதுக்கான ஒரு சரியான வாய்ப்பு. ஆனா உக்ரைன் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணி எஃப் சிக்ஸ்டீன் ஒன்றை பறி கொடுத்திருப்பாங்க. இதே மாதிரி ரொம்ப லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ ரஷ்யாவோட எஸ்யூ முப்பத்தஞ்சு விமானம் அதை கண்டுபிடிச்சு எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட ஏவுகணையை பயன்படுத்தி அதை அழிச்சிருப்பாங்க. ஸோ இந்த முறை உக்ரைனோட விமானம் என்ன பண்ணிருக்குன்னா ரொம்பவே ஹையர் ஆல்டிடியூட்ல பறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பறந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விமானங்கள் உக்ரைனோட நிப்ரோவஸ் மாகாணத்தில் இருக்கக்கூடிய நியா ட்ருடோவான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதியின் மேல, அந்த ஒரு சின்ன கிராமத்தின் மேல பறந்துட்டு இருக்கப்போ எதிர்பாராத விதமா அந்த விமானத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய வெடிப்பானது ஏற்படுது. இப்படி அந்த பெரிய வெடிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா நிலை தடுமாறி அந்த விமானம் கீழே விழுந்து வெடிச்சு சிதறிடுது. அபிஷியலா உக்ரைனுக்கு ஒரு விமானம் இப்போ காலி ஆயிடுச்சு. இந்த இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்கக்கூடியது பாசிபிள் சினாரியோ ஒன்னே ஒன்று மட்டும்தான். ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்று அதை சுட்டு வீழ்த்தத்துக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கணும். காரணம், மற்ற டிவைசஸால ரீச் பண்ண முடியாத தொலைவில் இந்த ஒரு ஷூட் டவுன் நடந்திருக்கு. ஜாப்ரோசிஷியா ஃப்ரண்ட்டுக்கும் இந்த சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இந்த பகுதிக்கும் ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுகளுக்கும் அதிகம், ஆல்மோஸ்ட் நானூறு கிலோமீட்டர்னு சொல்லலாம். இந்த முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவை தாண்டி இப்படி ஒரு ஷூட் டவுன் நடந்து நடந்திருக்குன்னா ரஷ்யாவோட அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமா இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ஜாப்ரோசிஷியா பகுதியிலேயே அதோட செயல்பாடுன்றது இருக்கான்றது தெரியல. அந்த இடத்துல இருந்தாலும் அதோட அந்த பார்டர் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, இதனால அதனால ட்ராக் பண்ணக்கூடிய அந்த மேக்ஸிமம் ரேஞ்ச், எங்கேஜ் பண்ணக்கூடிய அந்த மேக்ஸிமம் ரேஞ்ச், அந்த எங்கேஜ்மெண்ட் பாயிண்டோட அந்த பார்டர்ல இந்த ஷூட் டவுன் நடந்திருக்கிறதுனால இந்த இடத்துல ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மெயினாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான சான்ஸ் கிடையாது. இப்போ இன்னொரு சினாரியோ எடுத்து பார்த்தோன்னா ரஷ்யாவோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட next variant ballistic missile defence பண்றதுக்காக வச்சிருக்காங்கல்ல, அந்த வேரியண்ட்டை பயன்படுத்திருக்கலாமேன்ற ஒரு கேள்வி வரலாம். ஆனால் அதை ரஷ்யா கிரீமியாவை பாதுகாக்கிறதுக்கு ஒரு யூனிட்டை நிறுத்தி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இது இன்னமும் சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ள வராதனால அந்த ஒரு கிளைமையும் நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல பாசிபிள் சினாரியோ இருக்கிறது ரெண்டே ரெண்டு மட்டும்தான், S U thirty five, S U fifty seven. இந்த இடத்துல எஸ்யூ ஃபிஃப்டி செவனை பயன்படுத்திட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணத்தையும் நான் தெளிவாக சொல்றேன். இப்போ இந்த ஷூடவுனை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிறைய இமேஜஸை பார்க்குறோம், இல்லை அது சம்மந்தப்பட்ட நிறைய ஆர்டிகல்ஸை படிக்கிறப்போ ஆர் செவன்டி செவன் ஏவுகணை இந்த ஒரு ஷூட் டவுனில் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எஸ், எஸ்யூ ஃபிஃப்டி செவன்லேயும் இதை பயன்படுத்தலாம், எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்லையும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த மாதிரி ஹை ஆல்டிடியூட்ல வரக்கூடிய விமானங்களை எங்கேஜ் பண்ணுறதுக்கு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸை இந்த இடத்துல ரஷ்யா பயன்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க இவ்வளவு நாளாக இந்த பேட்ரியாட்டோட பயன்பாடு அதிகமாக இருக்கிறதுனாலும் சரி, இல்லை மற்ற விதமான ஆன்டி ஏர்கிராஃப்ட் டிவைசஸ் உக்ரைனுக்குள்ளே இருக்கிறதுனாலும் சரி, இன்னைய தேதி வரைக்கும் ரஷ்யாவோட பெரும்பான்மையான விமானங்கள் ஃபர்ஸ்ட் முதல் முதல்ல நடந்துச்சுல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யுத்தம், அதுக்கப்புறமா மோஸ்டா உள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்றது கிடையாது. காரணம், உள்ள நுழைஞ்சாங்கன்னா மேபி சுட்டு வீழ்த்தப்பட்டா அந்த ஒரு விமானத்தோட பேர் பறி போயிடுன்றதுக்காக. இப்போ எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னமும் ஷ்ரிங்க் ஆயிடுச்சா. இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே கண்டிஷன் இல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே சினாரியோ என்னன்னு பார்த்தோன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட பயன்பாடு மட்டும்தான். அதுல இந்த ஆர் செவன்டி செவன் எம் வேரியன்ட்ன்றது ஸ்பெஷலாக இந்த எஸ்யூ ஐம்பத்தி ஏழு விமானத்தோட அந்த இன்டர்னல் வெப்பன்ஸ் பேல ஃபிட் ஆகிற மாதிரி இதோட உற்பத்தியானது பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் இதோட மேக்ஸிமம் ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? R thirty seven, R thirty seven M மாதிரி ரொம்ப பியாண்ட் விஷுவல் ரேஞ்சிலே வந்து ரொம்ப தூரம் போயிட்டு அடிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை கிடையாது. இதோட மேக்ஸிமம் டார்கெட் அண்ட் அட்டாக்கிங் ரேஞ்சுன்றதே, அதனால எவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி எதிரியை அடிக்க முடியுன்றதே வெறும் ஐம்பத்தி ஐந்துலேருந்து எண்பது கிலோமீட்டர்களுக்குள்ள தான். In case S U thirty five உள்ளே வந்திருந்தாலும் உக்ரைனோட கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸ்லையும் சரி, இல்லை உக்ரைனோட ஏர்கிராஃப்ட்ஸோட ரேடார்ஸ்லையும் சரி, ஏதாச்சும் ஒரு இடத்துல எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ன்றது இந்த இடத்துல சிக்கி இருக்கணும். அப்படி இல்லைனாலும் இப்போ இவங்க அப்கிரேட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல இந்த மிக் டுவெண்ட்டி நைன், அதோட ரேடார்ஸ்லையும் அதோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் யூனிட்ஸ்லையும் இந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை கவுண்டர் பண்ணுறதுக்கான அந்த அத்தனை சிஸ்டமும் இருக்குது. ஏன்னா நேட்டோவோட ஸ்டாண்டர்டில் இந்த அத்தனை விமானங்களையும் இவங்க அப்கிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதோட ரேடார்லையும் எதுவும் சிக்கலை. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு ஏவுகணை அந்த இடத்துல வந்து அடிக்குதுன்னா ஒன் அண்ட் ஒன்லி இந்த இடத்துல எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கணும். அதுவும் இந்த வேரியண்ட்டில் ஒரு ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ninety nine percentage S U fifty seven பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுக்கான chances இருக்குது. இது ஒரு சம்பவம் இப்படி போயிடுச்சா. இன்னொரு பக்கம் இதே நாளில் இதே மாதிரி ஒரு இன்னொரு ஸ்ட்ரைக்கில் ரெண்டு முக்கியமான ஏர்பேசஸ் மேலே ரஷ்யா அவங்களோட ரிவெஞ்ச் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது இப்போ எல்லாமே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா மாறி இருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு கண்டிப்பாக இதுதான் ஒரு பெரிய டாப்பிக்காக போக போகுதுன்னு சொல்லலாம். ஒரு பெரிய டாப்பிக்காக போகலனாலும் உக்ரைனோட மீடியாஸ் இதை வெளியில பெருசாக பேசினாலும் இந்த ரஷ்யா உக்ரைன் டாப்பிக்கில் கண்டிப்பாக இந்த ரெண்டு ஏர்பேஸும் திரும்ப ஒரு பெரிய டாப்பிக்காக மாறும்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது எவரு மிலிட்ரி பேஸ், இரண்டாவதாக இருக்கக்கூடியது பிலா சகவா ஏர்பேஸ். இதில் இந்த எவரி ஏர்பேஸை பொறுத்த வரைக்கும் லிவிவ்ல போலாந்தோட பார்டர்லேருந்து வெறும் ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு உக்ரைனோட ஒரு பெரிய லார்ஜஸ்ட் மிலிட்டரி ஏர்பேஸ்னு சொல்லலாம். அதுக்கு மெயினான ரீசன் இதோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்றது ஐநூறு கிலோமீட்டர்னு தாண்டி. இதுக்கு அடுத்தபடியாக சொன்ன இந்த பிலா ஏர்பேஸ்ன்றது கியூவோட நார்த் வெஸ்டர்ன் சைடில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ். இதோட அதிகபட்ச தூரம் இல்லை இதோட அதிகபட்ச பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தோன்னா முந்நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமாக, எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பெரிய ஏர்பேஸாக இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு ஏர்பேஸ்லையும் நேற்று ஓவர் நைட்டில் நடந்த அட்டாக்ல கணிசமான அளவு பாதிப்பு ரெண்டு ஏர்பேஸ்லையும் நடந்திருக்கு. இதுல யோரிவ் ஏர்பேஸ்ல கேஹெச் ஒன் ஜீரோ ஒன் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா உக்ரைன் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஏர்கிராஃப்ட்ன்றது அன்னோன் ஒரு விமானத்தால் சுட்டு வீழ்த்தப்படுது. இன்னொரு பக்கம் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திலிருந்து ஏவக்கூடிய ஒரு ஏவுகணையால ஒரு ஏர்பேஸ்ன்றது அடிக்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா இஸ்கேந்தர் ஏவுகணைகளை பயன்படுத்தி கீவ் பகுதியில் அந்த தலைநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை அமைப்புகள் அதை தாங்கி இருக்கக்கூடிய அந்த ஏர்பேசஸ் எல்லாமே அடிக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்த்தோன்னா நேற்று நைட்டு எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உக்ரைனுக்குள்ள நுழைஞ்சு முக்கியமான இந்த ரெண்டு சம்பவங்களை பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஏர்பேஸை பொறுத்த வரைக்கும் அந்த யோரிவ் ஏர்பேஸ் சொன்னல, அதில் போலாந்து மூலயமா உள்ள நிறைய இராணுவ ஆலோசகர்களும் சரி, உள்ள நிறைய இராணுவம் சம்பந்தப்பட்ட இந்த இடத்துல மிசைல் ஆப்ரேட்டர்ஸும் சரி, நேட்டோவை சார்ந்த நபர்கள் ட்ரைனிங் கொடுக்குற ஒரு ட்ரைனிங் கிரவுண்டாக அது மாறி இருக்கு. அந்த இடத்தையும் ரஷ்யா இப்போ அடிச்சிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்குன்னா, நான் ரெண்டாவது சொன்னல பிலா ஏர்பேஸ் கீவில் இருக்கக்கூடியது, அது ரெண்டு மூணு நாட்களுக்கு டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஓவர் நைட்டில் ரஷ்யன் அட்டாக் ஆனது அந்த இடத்துல பண்ணப்பட்டிருக்கு. இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை இந்த இடத்துல ஏற்படுத்தும்னா, நாளைக்கு கீவுக்கு தேவையான உதவிகள் உடனடியாக வந்து சேரணும், இல்லை அவங்களோட மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இம்ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் வரலன்னா அதில் ஒரு பெரிய கேள்விக்குறி இது இந்த இடத்துல ஏற்படுத்தும். உக்ரைன் ரஷ்யாக்குள்ளே பண்ண ஒரு மிசைல் அட்டாக்குக்கு, அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் ரஷ்யாவோட ஹெலிகாப்டர்ஸை சுட்டு வீழ்த்தினதுக்கு இந்த இடத்துல சரியான பதிலை சில மணி நேரங்கள்லேயே ரஷ்யா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அதுல இந்த மிக் இருபத்தி ஒன்பது விமானத்தை இழந்தது உக்ரைனுக்கு ஒரு பேரடியாக மாறும். காரணம், அவங்க கிட்ட இருந்ததே ஆப்ரேஷனலாக நாற்பது தான். அதில் இந்த கவுண்டோடு சேர்த்தனா ஒரு இருபத்தி நாலுக்கும் அதிகமான விமானத்தை இழந்துட்டாங்க. அதாவது கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது மட்டும், ரஷ்யன் நியூஸ் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ஃபோட்டோ எவிடன்ஸோடு ப்ரூவ் பண்ணக்கூடிய நிறைய மீடியாஸ் இருக்காங்க, நிறைய வார் பிளாகர்ஸ் இருக்காங்க. அவங்க மூலயமா கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்தியே இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ இதையும் தாண்டி எண்ணிக்கைகள் எந்த அளவுக்கு மாறி இருக்கு, இல்லை வெளியிலேருந்து எத்தனை விமானங்கள் உங்களுக்கு உதவிக்கு வந்திருக்குன்றது எக்ஸாக்டாக தெரியல. எப்படி பார்த்தாலும் உக்ரைனோட கவுண்ட் இப்போ வெளியில தெரிஞ்ச வரைக்கும் இன்னமும் குறைஞ்சிக்கிட்டே வருது. எந்த விமானத்தை இழக்கிறப்பவும் உக்ரைனுக்கு ஏற்படாத ஒரு பாதிப்பு இந்த மிக் இருபத்தி ஒன்பது வகை விமானங்களை இழக்கிறப்ப ஏற்படும். ஏன்னா உக்ரைன் கிட்ட இருக்கிறதே ஒன் ஆஃப் the ஒரு மோஸ்ட் கேப்பபிள் ஜெட்னு அதை சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எஸ்யூ ஃபிஃப்டி செவன் உண்மையிலே உக்ரைனுக்குள்ளே நுழைஞ்சிருக்குமா, இல்லை நுழைஞ்சிருக்காதா? இதுக்கான பதில் உங்களோடது என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.